கைஸ், நான் இப்போ எங்கே போயிட்டுருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் ஓனர் திடீர்னு ஃபோனை போட்டு, நீ எங்கே இருந்தாலும் கிளம்பி வா, நான் ஒரு புது பஸ் வாங்கியிருக்கேன், நீ தான் அந்த பஸ்ஸை மொத மொத ஓட்டணும் அப்படின்னு சொல்லி ஃபோனை போட்டாருங்க. அதான் நான் வீட்டுக்கு போயிட்டுருக்கேன். எங்கள் ஓனருக்கு எவ்வளோ பாசம் என் மேலே. மொத மொத பஸ்ஸு வாங்கியிருக்காரு. சாரி, மொத மொத பஸ்ஸு வாங்கலை, இது அவர் வாங்கின பஸ்ஸில் ஒன்று. அதை வந்து ஓட்டித்தான் என்ன கூப்பிட்டுருக்காரு பார்த்தீங்களா. எவ்வளோ ஒரு பாசம். அவர் பாசத்தை நினச்சா எனக்கு கண்ணீர் வருதுங்க. கைஸ், இதுதான் அந்த பஸ்ஸுன்னு நினைக்கிறேன். பார்க்குறதுக்கு அப்படியே வின்டேஜ் லுக்கில் செமையாக இருக்குல்ல. சே, எங்கள் ஓனர் இருக்கார் பார்த்தீங்க, அவருக்கு வந்து இந்த பழைய பொருள் மேலே ரொம்ப ஆசைங்க. அதனாலேயே அந்த பஸ்ஸை வந்து ரெடி பண்ணியிருப்பாருன்னு நினைக்கிறேன். இப்போல்லாம் ஏதோ டெக்னாலஜி அது இதுன்னு வந்துருச்சு. இருந்தாலும் நம்ம ஓனர் பார்த்தீங்களா, பழைய ஞாபகம் அப்படியே இருக்கணுன்றதுக்காகவே இப்படி ஒரு பஸ்ஸை செஞ்சிருக்காப்புல. இந்த பஸ்ஸு பார்த்தீங்கன்னா வேதாரண்யம், வேளாங்கண்ணி, நாகப்பட்டினம் இந்த ரூட்டில் போகிற பஸ்ஸுங்க. யாருன்னா இந்த ரூட்டில் போகிறவங்க இருந்தீங்கன்னா நம்ம பஸ்ஸை பார்த்த உடனே உள்ளே ஏறிடுங்க. ஏன்னா இந்த பஸ்ஸுக்கு நான் தான் டிரைவராக இருப்பேன்னு நினைக்கிறேன். பார்ப்போம் நம்ம ஓனர் என்ன முடிவு எடுத்திருக்காருன்னு தெரில. அப்பப்போ நம்ம ஓனர் பார்த்தீங்கன்னா சொல்லிட்டு இருப்பாப்புல, இந்த மாதிரி ஒரு பழைய லுக்கில் ஒரு பஸ்ஸு ரெடி பண்ணலான்னு இருக்கேன், என்ன சொல்கிற அப்படின்னு. நான் கூட எதுக்கு இதெல்லாம், இப்போ புதுசு புதுசாக வந்துருச்சு, இப்போ போய் இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்களேன்னு சொல்லி கிண்டல் பண்ணிக்கிட்டு இருந்தேன். ஆனால் பார்த்தீங்கன்னா செமையாக செஞ்சு விட்ருக்காப்புல. லுக்கு மட்டும்தான் பழசு, ஆனால் பஸ்ஸு புதுசு. எப்படி வேற மாதிரி இருக்கா பஸ்ஸு? அடுத்து நம்ம டிபார்ட்மெண்ட்டு எப்படி பல பல பலன்னு இருக்குதா, அதாவது நீட்டாக இருக்குல்ல, அதான் சொல்ல வந்தேன். லைட்டிங்லாம் போட்டு சும்மா ஜகஜோதியாக இருக்குதுங்க. இப்போ ஓனர் என்ன சொல்லியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, இந்த பஸ் எடுத்துகிட்டு போயிட்டு பஸ் ஸ்டாண்டில் ஃபஸ்ட்டு கொண்டு போய் நிறுத்து, அதுக்கப்புறம் டிரைவர் யார் என்ன என்றதெல்லாம் முடிவு பண்ணிக்கலாம், ஆனால் நீ தான் ஓட்டணும் இந்த பஸ்ஸை ஃபஸ்ட் டைமு அப்படின்னு சொல்லியிருப்பாப்புல. அதனால தான் வந்து நான் இப்போ வந்து இந்த பஸ்ஸை எடுக்க வந்தேன். நம்மளை நம்பி ஒரு முக்கியமான பொறுப்பை கொடுத்துருக்காரு. புது பஸ்ஸை நம்ம கையில் கொடுத்து கொண்டு போய் பஸ் ஸ்டாண்டில் நிறுத்த சொல்லியிருக்காரு. இந்த பஸ்ஸுக்கு எந்த பிரச்சனையும் வராமல் நான் பார்த்தீங்கன்னா பஸ் ஸ்டாண்டில் கொண்டு போய் நிறுத்தணும். நடுவில் எந்த பிரச்சனையும் வராமல் நீ தான் கடவுளே காப்பாற்றணும். இந்த ரோட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு செகண்ட் கூட நிற்காம வண்டி போய்கிட்டே இருக்குங்க. எவனா நிறுத்துறானான்னு பாருங்களேன். கொஞ்சம் கூட பொறுமையாகவே யாரும் போக மாட்டேங்கிறானுங்க. நம்ம இருந்தாலும் பார்த்து பொறுமையாக நம்ம தான் எடுத்துகிட்டு போகணும். புது பஸ்ஸு ரொம்ப பொறுமை முக்கியம். எவ்வளோ பத்திரமா நம்ம எடுத்துகிட்டு போய் கொடுக்குறோமோ அந்த அளவுக்கு ஓனர் மனசில் நம்ம வந்து பெரிய இடத்துக்கு போவோம். சரி, எவனும் வர மாதிரி தெரில, ரோடு கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்குது. இப்போதைக்கு அப்படியே வண்டியை மெதுவாக மூவ் பண்ணி ரோட்டுக்கு கொண்டு வந்துடுவான். வண்டி என்ன மூவே ஆக மாட்டேங்குது, பிக்கப்பு கொஞ்சம் ஸ்லோவாக தான் இருக்குது போல இருக்குதே. எனக்கு தெரிஞ்சு பஸ்ஸை வந்து இப்போ தான் எடுக்கிறோம் மொத மொத, அதனால் அப்படி இருக்கும். கொஞ்சம் போக போக அப்படியே பிக்கப் ஆகி அப்படியே ஒரு பர்ஃபார்மன்ஸ் கொடுக்கும்னு நினைக்கிறேன். பார்ப்போம்.
ரோடு பார்த்தீங்களா எவ்வளோ கேவலமாக இருக்குதுன்னு. ரோடு ஃபுல்லாக செம்ம டேமேஜாக இருக்குங்க. நம்ம பஸ்ஸை எடுத்துகிட்டு போகிறதுக்கே எனக்கு கொஞ்சம் மனசு கஷ்டமாக இருக்குது. நம்ம ஓனர் வேறு நல்லபடியாக கொண்டு வரணும்னு சொல்லியிருக்காப்புல. இந்த ரோடு வேறு இவ்வளோ மோசமாக இருக்கிறத பார்த்தாவே எனக்கு கஷ்டமாக இருக்குது. நம்ம ஓனர் கடைசியில் கொண்டு போய் வண்டி நிறுத்தும் போது எந்த பிரச்சனையும் இல்லாமல் நிறுத்தினா போதும். எனக்கு தெரிஞ்சு ரோடு போட போகிறாங்கன்னு நினைக்கிறேன். பாருங்கள், ஜல்லியெல்லாம் கொட்டி வச்சுருக்காங்க. பரவாயில்ல, ரோடை சீக்கிரம் போட்டு விடுங்க டேய். இந்த ரோட்டில் தான் பஸ்ஸு போக போகுது. எந்த டேமேஜ் இல்லாமல் நல்லபடியாக போய் வரணும். இவ்வளோ வண்டிங்க போயிட்டு இருக்குது, எப்படி தான் போகுதோ. எல்லாம் திட்டிக்கிட்டே ஓட்டுவாங்க, என்னடா ரோட்டை போட்டு வச்சுருக்கீங்கன்னு. இந்த பிஞ்சு போன ரோட்லேயும் வண்டியை மெதுவாக ஓட்டிட்டு போகிறானுங்களான்னு பார்த்தீங்களா? என்ன ஸ்பீடு! இங்கே பாருங்கள், புழுதி கிளம்பி ஓட்டிட்டு போகிறானுங்க. பாரு பாரு பாரு, இந்த வண்டிலாம் பாருங்க பின்னாடி எவ்வளோ புழுதின்னு. அடே அடே மெதுவாக போங்கடா, நீங்கள் போகிற ஸ்பீட்லேயே ரோடு போட்டால் கூட பிஞ்சிட்டு போயிடும் போல இருக்குதே. இவ்வளோ ஸ்பீடாடா ஓட்டுவீங்க? இல்லை ரோடு இருக்கிறதுனால இப்படி ஓட்டிட்டு போகிறானுங்களா என்னன்னே தெரில. இருந்தாலும் கொஞ்சம் மெதுவாக ஓட்டிட்டு போங்கடா சாமிகளா டேய். பஸ்ஸு பார்த்தீங்கன்னா நம்ம பஸ்ஸு இப்போ சரியான பிக்கப்பில் போயிட்டு இருக்குதுங்க. சரியான கண்ட்ரோல் வேறு. ஸ்டார்டிங்கில் நான் சொன்னேன் பார்த்தீங்களா, ஒரு மாதிரி பிக்கப் இல்லை, அப்படியே ஸ்லோவாக போச்சுன்னு. இப்போ பார்த்தீங்கன்னா சரியான ஸ்பீடில் போகுதுங்க. வே வேறு லெவலில் வெறித்தனமாக போய்கிட்டு இருக்குது. இந்த ரோட்டை விட்டு கொஞ்சம் நல்ல ரோட்டுக்கு போயிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், இன்னுமே நல்ல ஸ்பீடில் ஓட்டலாம். இந்த ரோடு சரியில்லை கைஸ். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு நல்ல ரோட்டுக்கு வந்துட்டோம்னு நினைக்கிறேன். ஹைவே சூப்பராக இருக்குது ரோடு அப்படின்லாம் சொல்ல மாட்டேன், ஓரளவுக்கு சுமாராக இருக்குது. இங்கேயுமே பார்த்தீங்கன்னா அங்கங்கே ரோடு சைடில் பிஞ்சு போய் கிடக்குது. அந்த ரோட்டை கம்பேர் பண்ணும்போது இது அந்த அளவுக்கு மோசம் இல்லை, ஓரளவுக்கு நல்லா தான் இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா பேர்ச்சம்பழம் மரம்லாம் நிறையா இருக்குங்க. இங்கே நிறைய பேர்ச்சம்பழம் இது பண்ணுறாங்கன்னு நினைக்கிறேன், விவசாயம் பண்ணுறாங்கன்னு நினைக்கிறேன். இந்த ஏரியாவில் வீடுங்களும் பார்த்தீங்கன்னா அதிகமாகவே இல்லைங்க. எனக்கு தெரிஞ்சு ரொம்ப தூரமாக நான் ட்ராவல் பண்ணிக்கிட்டு இருக்கேன், எந்த வீடுமே வந்த மாதிரி தெரில. இந்த பாலைவனத்தில் போயிட்டுருக்க மாதிரி தான் இருக்குது. ஆனால் கொஞ்சம் நல்லா விவசாயம்லாம் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. ஆனால் வீடுங்க தான் அதிகமாக பார்த்தீங்கன்னா இல்லை. இந்த பேர்ச்சம்பழம் மரம் தான் அதிகமாக என் கண்ணில் பட்டுக்கிட்டு இருக்குது. ரொம்ப நேரமாக நானும் பார்த்துக்கிட்டே இருக்கேன், வியூ வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கே அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே இருந்தேன். அப்புறம் தான் பார்த்தீங்கன்னா இந்த முன்னாடி இருக்கிற மிரர் பார்த்தீங்களா, அப்படியே ரெண்டாக ஸ்ப்ளிட் பண்ணியிருக்காங்க. அதுதான் காரணம். நான் கூட என்னடா என்னடா ஒரு மாதிரி இருக்கே அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே இருந்தேன். பார்த்தீங்கன்னா இதுதான் காரணம். ஒரு பழைய பஸ்ஸோட அந்த லுக்கு கிடைக்கணும், அந்த பழைய காலத்து பஸ் மாதிரி லுக்கு இருக்கணும் அப்படின்றதுக்காகவே பார்த்தீங்கன்னா இந்த மிரரை வந்து ஸ்ப்ளிட் பண்ணியிருக்காங்க. அதனால தான் நமக்கு பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட்டாக தெரியுது. அப்போ தானே அந்த லுக்கும் நமக்கு கிடைக்கும். நம்ம பார்த்தாலும் அந்த பஸ் வந்து வின்டேஜ் பஸ்ஸு அப்படின்ற மாதிரி சொல்லுவோம். இந்த மாதிரி லுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் இங்கே போகிற லாரி பார்த்தீங்களா, இந்த மாதிரி லாரிங்களில் தான் வந்து மேக்ஸிமம் இருக்கும். இப்போ வரைக்குமே அந்த லாரிங்களில் தான் அந்த ரெண்டு மிரர் வந்து கட் பண்ண மாதிரி இருக்கும். இப்போ வர அந்த பாரத் பென்ஸு அந்த மாதிரி லாரி ட்ரக்லாம் பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு இருக்காது, ஒரே மாதிரி மிரர் கொடுத்துருப்பாங்க. எனக்கு தெரிஞ்சு இந்த பஸ்ஸை பார்த்துட்டு நல்லா இருக்கு லுக்கு, இதை மாதிரி செய்யலாம்னு சொல்லிட்டு இதுக்கப்புறம் நிறைய பஸ்ஸுங்க இதை மாதிரி வரத்துக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்குன்னு நினைக்கிறேன். எப்பயுமே பார்த்தீங்கன்னா பழசுக்குன்னு ஒரு தனி வேல்யூ இருக்குது. அதுக்கு இந்த லுக்கும் ஒரு காரணம். இந்த லுக்கு வந்து ஒரு வின்டேஜ் லுக்கு, ஒரு கிராமத்து சைடு அப்படின்ற மாதிரி பார்த்தாவே தெரியும். அந்த மாதிரியான லுக்கில் நம்ம ஓனர் பார்த்தீங்கன்னா பண்ணி வச்சிருக்காப்புல.
நல்லா இருக்குது, நல்லா தானே இருக்குது. அப்புறம் என்ன, இனி எல்லா பஸ்லேயும் கொண்டு வருவாங்கன்னு நினைக்கிறேன். ரொம்ப நேரம் கழித்து பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு கடைங்கள்லாம் கண்ணுக்கு படுது. என்னடா இது, ஏதோ ஒரு ஆள் நடமாட்டமே இல்லாத ரோட்டில் ஓட்டுறோமோ அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. பரவாயில்ல, அங்கங்கே இப்போ கொஞ்சம் அப்படியே வீடுங்கள்லாம் தெரியுது. இங்கே ஏதோ கம்பெனிலாம் இருக்குது போல இருக்குள்ள. சரி, நம்ம அப்படியே ஏதாவது பாட்டை போட்டுட்டு அப்படியே ஜாலியாக ஓட்டிகிட்டு போவோம். புது பஸ் வேறு, செட்டெல்லாம் புதுசாக போட்டிருப்பாங்க, சவுண்ட் குவாலிட்டி நல்லாயிருக்கும். நான் இதுக்கு முன்னாடி ஓட்டிக்கிட்டு இருந்த பஸ்ஸெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு ஸ்பீக்கர் மட்டும் தான் பாடிக்கிட்டு இருக்கும். மற்றதெல்லாம் என்ன நிலமையில இருக்குன்னே தெரியாது. ஏதோ கீச்சு கீச்சு நல்லா சவுண்டு வந்துக்கிட்டு இருக்கும். இந்த பஸ்ஸுலையாவது கொஞ்சம் சவுண்டு வச்சு நல்லா ஜாலியாக கேட்டுட்டு போவோம். அப்போ தானே நாலு பேர் நம்ம பஸ்ஸை திரும்பி பார்ப்பாங்க, அடடா புது பஸ்ஸு போல இருக்குதே அப்படின்னு நினைப்பாங்க. ஆப்போசிட்டில் எந்த வண்டியும் வரல, ஓவர்டேக் அடிச்சிருவோமா? ஆஹா, ஒருத்தன் வர்றான் போல இருக்குதே, ஐயோ ஓவர்டேக் அடிக்க முடியாது போல இருக்குதே, ஒதுங்கிடுறா ஒதுங்கிடுறா ஒதுங்கிடுறா. டே டே புது பஸ்ஸா, கொஞ்சம் பொறுமையாக வாங்கடா, நான் தெரியாமல் வந்துட்டேன்டா, ஓவர்டேக் அடிக்கலான்னு வந்தேங்க. ச்சே, என்ன இப்படி ஆகிப்போச்சு, ஓவர்டேக் அடிக்கலான்னு எவ்வளோ ஸ்பீடாக வந்துக்கிட்டு இருந்தேன். இவங்க வேற, டே போய் தொலைங்கடா, என்னடா பிரச்சனை, என் வண்டியை மட்டும் டேமேஜ் பண்ணாமல் ஓரமாக போங்கடா, புது பஸ்ஸுடா. அடடா, நல்லா வந்து மாட்டிக்கிட்டேன் போல இருக்குதே. இவங்க என்ன ட்ரெயின் மாதிரி லைனாக நிற்கிறாங்க, நான் எப்படா ஏன் ட்ராக்குக்கு போகிறது? போடா போடா போடா, டே போங்கடா, ஏன்டா நின்றுக்கிட்டே இருக்கீங்க, சீக்கிரமாக போங்கடா, நான் ரோடை கிராஸ் பண்ணுறதுக்கு. யோ எல்லாரும் போயா, என்னையா வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, போயா முத. அதான் போயிட்டு இருக்கனே, அப்புறம் ஏன்டா ஆரன் அடிக்கிற, போடா, இடம் விட்டேன்டா, அப்புறம் என்னடா. ஐயோ உங்கள் மத்தியில் வந்து நான் மாட்டிக்கிட்டேன் பாரு, என்ன சொல்லணும், நான் மாட்டிக்க அங்கேயே நின்றுருக்கலாம். இன்னும் எவ்வளோ தூரம் தான் நான் இந்த ரோட்டில் சமாளித்து ஓட்டிகிட்டு போக போகிறேன்னு தெரில. ஐயோ வாழை மரம் வேற இருக்குதே, இவ்வளோ அரிக்காரா போயிடுறா போயிடுறா, நான் அப்படியே கிராஸ் பண்ணிடுறேன்டா, ப்ளீஸ் அப்படியே போடா. யோ ஸ்ரீகணேசே போய் தொலையா. ஐயோ இவன் வேற போக மாட்டேங்கிறாங்க, நான் போனாதான் போவேன் நிற்கிறான். இப்போதான்டா இப்படிலாம் பண்ணுவீங்க. அடே எனக்கு முன்னாடி வழி இருந்தால் போக மாட்டேனாடா, வச்சுக்கிட்டாடா இல்லைன்னு சொல்கிறேன், போங்கடா கொஞ்சம். அண்ணே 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 ஸ்கூல் பஸ் ஓட்டுறானே, கொஞ்சம் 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 பொறுனே கொஞ்சம் பொறுனே, நான் போய்க்கிறேனே போய்க்கிறேனே. இவனுங்க எவனுமே வழி விட மாட்டேங்கிறாங்கண்ணே, நீ தானே ரொம்ப தங்கண்ணே, வழியை விட்ட பார்த்தியா, இங்கே பாருங்க எவ்வளோ தூரம் நிற்குதுன்னு. நல்ல வேலைங்க, அந்த அண்ணன் கொஞ்சம் வழி விட்டதுனால நம்ம இந்த பக்கம் வந்துட்டோம், இல்லைன்னா என்ன பாடா படித்திருப்பாங்க இவங்க. இன்னொரு நல்ல விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த இடத்துல டேமேஜ் பண்ணாமல் நம்ம பஸ் எடுத்துகிட்டு வந்துட்டேன். அதுதான் இருக்கிறதுலே ரொம்ப முக்கியமான விஷயம். இதே என் பழைய பஸ்ஸாக இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், வாடா வாடா நேருக்கு வாடா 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 மோதி பார்த்துக்கலாம் வாடா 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 அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே செம்மையாக போயிட்டுருப்பேன். ஆனால் இந்த பஸ்ஸில் பார்த்தீங்கன்னா என்னால் எதுவுமே பண்ண முடியாது. அதனால தான் நான் கொஞ்சம் அடக்க ஒடக்கமாக ஓட்டிகிட்டு இருக்கேன். அப்பயுமே பார்த்தீங்கன்னா ஒரு பிரச்சனையில் மாட்ட பார்த்தேன். நல்ல வேளை அதுலேருந்து எப்படி எஸ்கேப் ஆகிட்டேன். கைஸ் நம்ம பார்த்தீங்கன்னா ஒரு வழியாக ஊருக்குள்ளே வந்துட்டோம். ஸோ இன்னும் கொஞ்ச நேரம் தான் இருக்குது. நம்ம பஸ் ஸ்டாண்டுக்கு போய் பஸ்ஸை நிறுத்திட்டோம்னா நம்மளோட பெரிய பெரிய கடமை முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம கொஞ்சம் ஃப்ரீ ஆகிக்கலாம், எந்த பிரச்சனையும் இல்லை. யோயோ போய் தொலையா, இந்த ரவுண்டானால எவ்வளோ நேரம் நிற்கிறது? சார் சார் போலீஸ்கார் சார் கொஞ்சம் பொறுமையாக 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 வாங்க சார், வண்டி புது வண்டி, ஸ்க்ராட்ச் கிரீச் போட்டு விட்றாதீங்க. அந்த வண்டிக்காரன் you turn போட்டிருப்பான் போல் இருக்குது, அதனால தான் இவ்வளோ லேட்டு. சரி ஓகே பரவாயில்ல விடுங்க. நம்ம பார்த்தீங்கன்னா முக்கால்வாசி தூரம் வந்துட்டோம், இன்னும் ஒரு கால்வாசி தான். அதுக்கப்புறம் நமக்கு எந்த பிரச்சனையும் இருக்காதே. பரவாயில்லைங்க, இங்கே கூட கொஞ்சம் ரோடு ஃப்ரீயாக இருக்குது. அந்த ஹைவேலாம் பார்த்தீங்கன்னா அப்பா வந்துக்கிட்டே இருக்குதுங்க லைனாக. எங்கேயாவது கொஞ்சம் நிம்மதியாக வண்டி ஓட்ட முடியுதுங்க. அந்த ரோட்டில் தான் ஓவர்டேக் அடிக்கும்போது கொஞ்சம் அசிங்கப்பட்டமே, அதை ஏன் நினச்சி பார்த்துக்கிட்டு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஒரே ஒரு ஓவர்டேக் தான் அடிக்க பார்த்தேன், அதுக்கு போய் இப்படி ஆகி போச்சு. நல்ல வேளை பஸ்ஸுக்கு எந்த டேமேஜ் இல்லை, இல்லைன்னா ஓனர் நம்மளை வச்சு செஞ்சிருப்பார். என்னடா பஸ் ஓட்டுற, உனக்கெல்லாம் பஸ் ஓட்ட தெரியுமா தெரியாதாடா, நீ தான்டா டிரைவர் அப்படின்னு கலாய்ச்சி விட்டுருப்பார் நம்மளை. அந்த அளவுக்கு நம்ம கொண்டு போக மாட்டோம் அப்படின்னு தானே நம்ம கிட்ட பஸ்ஸை கொடுத்துருக்காரு. ஏன்னா இப்போதைக்கு எக்ஸ்பீரியன்ஸான டிரைவரே நான் தாங்க. நம்ம எங்கள் எங்களோட பஸ் சர்வீஸில் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் வந்து எனக்கு தான் ஜாஸ்தி இருக்குது, மற்றவங்களாம் வந்து கம்மி தான். என்னோடய டிரைவிங் ஸ்கில்லை பார்த்து கவர்மெண்ட் பஸ்ஸுக்காரங்களே வந்து கூப்பிட்டாங்க, நீ நல்லா ஓட்டுற, ஏன் கவர்மெண்ட் பஸ் ஓட்டலாம்ல, நல்லா சம்பளம் கொடுப்பாங்கல்ல அப்படின்னு சொன்னாங்க. சேச்சே அதெல்லாம் முடியாது, நமக்குன்னு ஒரு கடமை இருக்குது, நம்மளை நம்பி ஒரு குடும்பம் இருக்குது, நம்ம ஓனரை ஏமாற்றக்கூடாது அப்படின்றதுக்காக பார்த்தீங்கன்னா நான் வந்து இப்படியே இருக்கேன். அடே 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 எங்கடா போயிட்டுருக்கீங்க? அடே என்னடா பஸ்ஸுக்கு முன்னாடி வந்து ஸ்கிட் அடிச்சு விளையாடிக்கிட்டு இருக்கீங்க, விளையாடுறதுக்கு வேறு இடமாடா இல்லை, ஏன்டா இப்படி பண்ணுறீங்க? புது பஸ்ஸுடா, கொஞ்ச நேரத்தில் கொண்டு போய் பஸ் ஸ்டாண்டில் சேர்த்துட்டேன்னா என் கடமை முடிஞ்சிடும், நீங்கள் வேற ஏதாவது பண்ணி உழப்பி விட்றாதீங்கடா. அடா பாவீங்களாடே, எத்தனை ரவுண்டாடா நான் சுற்றுறது? இப்போ தான்டா உன்னை சுற்றிட்டு வந்தேன். இந்த பஸ் ஸ்டாண்ட் எங்கே இருக்குன்னே தெரில, நான் பாட்டுக்கு எங்கெங்கேயோ சுற்றிக்கிட்டு இருக்கேன், கரெக்டாக தான் போய்கிட்டு இருக்கேனா இல்லையான்னு தெரியலையே. லேட்டாச்சுன்னா அதுக்கு வேறு காட்டு கட்டு கத்துவாப்புல. ஒரு பஸ்ஸை கூட ஒழுக்கமாக ஒரு நாள் டைம் கொண்டு வந்து சேர்க்க முடியாதுன்னு கேட்பாப்புல. நான் என்னத்தை சொல்கிறது, இவ்வளோ பிரச்சனைகள் இருக்குதுங்க. எனக்கு ஒரு ஆசைங்க, இதே மாதிரி நம்ம பேர் போட்டு நம்ம ஃபோட்டோ போட்டு நமக்குன்னு ஒரு பஸ்ஸு ஓடிச்சுன்னா எப்படி இருக்கும் நினச்சி பார்க்கும்போதே வேறு லெவலில் இருக்குல்ல. சம்பாதிக்கிறோம், சம்பாதிச்சு ஒரு சூப்பரான பஸ் இறக்குறோம். இந்த ஜில்லாலேயே அந்த மாதிரி ஒரு பஸ் எவனும் வச்சிடக்கூடாது, அந்த மாதிரி ஒரு பஸ் இறக்குறோம். ஆமாம், பஸ்ஸு வாங்க எவ்வளோ காசு தேவைப்படும்? எனக்கு அதுவே தெரியாது, அப்புறம் எப்படி பஸ்ஸு வாங்குவேன்? கைஸ், உங்களுக்கு பஸ்ஸு வாங்க எவ்வளோ காசு தேவைப்படும்னு தெரிஞ்சுன்னா மறக்காமல் சொல்லுங்கள், நான் தெரிஞ்சுக்கிறேன். நீங்கள் சொல்கிற அமௌண்ட்டை வந்து நான் சேர்த்து வச்சு கண்டிப்பாக ஒரு பஸ்ஸு வாங்குவேன். என் பேர் போட்டு என் ஃபோட்டோ போட்டு நாலு பேர் பார்க்குற மாதிரி என் பஸ்ஸை ஓட்டுவேன். கைஸ் பார்த்தீங்களா, இந்த மாதிரிலாம் பேசுனா டைம் போகிறதே தெரில, ஜாலியாக இருக்குல்ல. அப்பப்போ இந்த மாதிரி டைம் பாஸ் பண்ணுற மாதிரி ஏதாவது பேசலாம். பார்த்தீங்கன்னா பஸ் ஸ்டாண்ட் வந்துருச்சு, நம்ம வந்து பஸ்ஸை கரெக்டாக கொண்டு போய் நிறுத்திடுவோம். ஆனால் நான் கண்டிப்பாக ஒரு நாள் பஸ்ஸு வாங்குவேங்க, உண்மையாக சொல்கிறேன், உண்மையாக உண்மையாக சொல்கிறேங்க, நம்புங்க. நிஜமாக நான் ஒரு பஸ்ஸு வாங்குவேன். இன்றைக்கே போய் ஒரு பெரிய சைஸ் உண்டியலாக வாங்குகிறேன், டெய்லி ஒரு ரூபா போடுறேன், பஸ்ஸு வாங்குகிறேன். இப்போ இல்லைனாலும் கொஞ்சம் வருஷத்தில் நீங்கள் பார்க்க தான் போகிறீங்க. ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா நம்ம ஓனர் கொடுத்த ஒரு முக்கியமான வேலையை நான் நல்லபடியாக முடிச்சிட்டேன்னு நினைக்கிறேன். ஸோ ஓனர் வந்து இதுக்கு மேலே பார்த்துக்குவாப்புல, இதுக்கப்புறம் நமக்கு இந்த பக்கம் வேலை கிடையாது. ஸோ கைஸ், இந்த பஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணிடுங்க, அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஸோ இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் ஜாலியாக ஃபன் பண்ணிகிட்டே ட்ரைவ் பண்ணுவோம். So tata, bye bye.